ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். சேஷத்வ வர்ணன கதாம் அதிதஸ்ய கஷ்டா தத்பக்த சேவனமிதம் பரமம் சுபோக்யம் இத்யாதிகம் வகுளபூஷண ஏகவக்தி சத்ருக்னமார்க பதிகோத பவன் பிரகிருஷ்டா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியின் எட்டாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி பதிகம் நெடுமார்க்கடிமைன்னு தொடங்கக்கூடிய, நாம் அடியாருக்கு அடியாராக இருப்பதே வாழ்வின் லட்சியம் என்று உணர்த்தக்கூடிய பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் அந்த பதிகத்தின் பத்தாவது பாசுரத்தை காண உள்ளோம். ஒவ்வொரு பாட்டிலும் நம்மாழ்வார் ஒரு ஒரு காரணம் சொல்லி நாம் அடியாருக்கு அடியாராக இருப்பதே சிறந்தது, அடியாருக்கு அடியாராக இருப்பதே சிறந்தது மீண்டும் மீண்டும் உணர்த்தி வருகிறார். இதுல பத்தாம் பாட்டுல என்ன சொல்றாருன்னா, பெருமாளுடைய திருமேனி காயாம்பூ போல இருக்கான். அப்படியே தொட்டாலே கண்ணி போயிடுமோ, தொட்டாலே சிவந்துடுமோ, அப்படிப்பட்ட காயாம்பூ போல இருக்கார் பெருமாள். அதனால கரடு முரடான நாமெல்லாம் நேரா போய் பெருமாளை பிடிச்சுக்கிறத விட அவரை மென்மையா எப்படி பிடிச்சுக்கணுமோ அப்படி அடியார்கள் பற்றுவார்கள். அந்த அடியார்கள் மூலம் நாம் போவதுதானே உச்சிதம். அதனால காயாம்பூ போல் மென்மையாக இருக்கும் பகவானிடம் நாம் நேராக செல்வதை விட மெல்லிய அடியார்களை முன்னிட்டு கொண்டு போவதே சிறந்தது. இதை உணர்த்துவது பத்தாவது பாசுரம். உங்கள் மனத்திரையிலே காட்சி. திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி திருப்புளியாழ்வார் என்னும் புளிய மரத்தடியிலே நம்மாழ்வார் எழுந்தருளியிருந்து அடியாருக்கு அடியாராக ஆவதே லட்சியம் என்பதை உணர்த்தி வருகிறார். அதுல இதற்கு முந்தைய பாசுரம் ஒன்பதாம் பாசுரத்துல என்ன சொன்னார்னா, தமியேற்கேன்னு சொல்லிட்டார். நான் தனி ஒருவனாக இருக்கிறேன். ஏன்னா இவர் எல்லா இருக்கிற எல்லா அடியார்களுக்கும் கீழே அடியார் அடியார் அடியார்னு போனதுனால தனி ஒருவனாக அடியேனுக்கு அது வாய்க்கணும்னு பிரார்த்தித்தார். அதுக்கப்புறம் சிந்தித்து பார்க்கிறார் நம்மாழ்வார். ஒரு பழமொழி சொல்லுவா, ஏக்க சுவாதுன புஞ்சீத. ஒரு இனிமையான பொருள், ஒரு லட்டு கிடைக்கிறதுனா தனியா வச்சு சாப்பிடக்கூடாது, எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்றா இல்லையா? சமீபத்துல கூட ஸ்ரீமத் வானமாமலை ஜீயர் சுவாமிக்கு சதாபிஷேக வைபவம் நடைபெற்றது. அதுல அடியனை உபன்யாசம் செய்ய அழைத்தார்கள் டிசம்பர் மாசம் அஞ்சாம் தேதி. அப்ப அடியன் போகும்போது என்ன பண்ணேன்னா, உபனிஷத்துல உள்ள பிரம்ம வித்தியைகளை கொண்டு பிரம்ம வித்யா மாலா என்றே பிரகிருதம் வர்த்தமான வானமாமலை ஜீயர் சுவாமி விஷயமாக ஒரு எட்டு ஸ்லோகங்கள் பிரம்ம வித்யா மாலைன்னு எழுதின்னு போய் சமர்ப்பிச்சேன். அதை ஜீயர் சுவாமி பரம கருணையோட கேட்டுட்டு ரொம்ப ரசிச்சார். ரசிச்சுட்டு சாதிச்சார், பாய் என்னை பத்தின ஸ்லோகங்கிறதுனால சொல்லல, நீ உண்மையா நன்னா எழுதியிருக்க. ஏக சுவாதுன புஞ்சித்த, இனிமையான விஷயத்த தனியா அனுபவிக்க கூடாதும்பா. அதனால இந்த ஸ்லோகங்களை நான் மட்டும் அனுபவிக்கல, இதை பிரிண்ட் பண்ணி நிறைய பேருக்கு கொடுக்க சொல்றேன், எல்லாரும் ரசிக்கட்டும்னார். ஏன்னா மகான்களுடைய இயல்பு ஒரு இனிமையான விஷயத்தை பார்த்தால் அவர்கள் பலருக்கும் பகிர்ந்தளிப்பார்கள். இப்ப நம்மாழ்வார் சிந்திக்கிறார், என் ஒருவனுக்கு மட்டும் அடியாருக்கு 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 அடியாரா ஆகணுங்கிற பாக்கியம் வேணும்னு கேட்டுட்டேனே. இல்ல இல்ல, என்னை சுற்றி உள்ள அத்தனை பேருக்கும். அதுதான் நம்மாழ்வாருடைய பரந்த உள்ளம். அது என்ன நான் மட்டும் அனுபவிச்சுண்டு அப்ப மத்தவாளுக்கு அந்த ரசம் கிடைக்காம போக கூடாது இல்லையா? அப்போ என்னை சார்ந்தோர் அத்தனை பேருக்குமே அடியாருக்கு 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 அடியார்னு கடைமட்ட அடியவனாக ஆகக்கூடிய பாக்கியம், அதுதான் பெரிய பாக்கியம். கீழே போறோம்னு அர்த்தம் இல்ல, எவ்வளவுக்கு எவ்வளவு கீழே போறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மேலே உயர்கிறோம்னு அர்த்தம். அந்த பாக்கியம் என்னை சார்ந்த அத்தனை பேருக்கும் கிட்ட வேண்டும் என்கிறார் நம்மாழ்வார். அதுதான் பத்தாவது பாசுரம். அப்போ ஒன்பதாம் பாட்டுக்கும் பத்தாம் பாட்டுக்கும் அர்த்தம் ஒண்ணுதான், கடைக்கோடி தொண்டனாகணும். ஆனா ஒன்பதாம் பாட்டுல தனக்கு அது வேணும்னு ஆசைப்பட்டார். அது சுயநலத்தினால இல்ல, அப்பதான் கடைசி ஆளா தான் இருக்க முடியும்னு. ஆனா பத்தாம் பாட்டுல அப்படி இல்ல, ஒரு இனிமையான பொருளை தனியா அனுபவிக்க கூடாதுங்கிறதுனால கூட இருக்க எல்லாருக்கும் அது வேணும் என்று நமக்கும் சேர்த்து பிரார்த்திக்கிறார். பத்தாவது பாசுரம் அனுபவிப்போமா? வாய்க்க தமியேற்கு ஊழி தோறு ஊழி ஊழி மா காயாம் பூக்கொள் மேனி நான்கு தோள் பொன் ஆழிக்கை என் அம்மான் நீக்கம் இல்லா அடியார்த்தம் அடியார் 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 எம் கோக்கள் அவர்க்கே குடிகளாய்ச் செல்லும் நல்ல கோட்பாடே. வாய்க்க தமியேற்கு ஊழி தோறு ஊழி ஊழி மா காயாம் பூக்கொள் மேனி நான்கு தோள் பொன் ஆழிக்கை என் அம்மான் நீக்கம் இல்லா அடியார்த்தம் அடியார் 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 எம் கோக்கள் அவர்க்கே குடிகளாய் செல்லும் நல்ல கோட்பாடே. இப்ப நம்மாழ்வார் தெரிவிக்க தெரிவிக்கிறார், வாய்க்க, வாய்க்கன்னா வாய்க்க வேண்டும்னு அர்த்தம். தமியேற்கு அப்படின்னா தமியன்னா தனி ஒருவன் அர்த்தம். வாய்க்க தமியேற்கு அப்படின்னா தனி ஒருவனான அடியேனுக்கு வாய்க்க வேண்டும்னு முன்னாடி கேட்டேனே, வாய்க்க தமியேற்கு இந்த தனி ஒருவனுக்கு கிடைக்கணும்னு எது கேட்டேனோ அது அடியனுக்கு மட்டும் இல்ல, அடியனை சார்ந்த எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அந்த எல்லோருக்கும்ங்கிறத மேல சொல்ல போறார். அப்புறம் வாய்க்க தமியேற்குன்னு ஆரம்பிக்கிறாரேன்னா அப்பதானே தொடர்ச்சி வரும். வாய்க்க தமியேற்கு இந்த தனி ஒருவனுக்கு என்ன வாய்க்க வேண்டும்னு கேட்டேனோ அது சார்ந்தோர் எல்லோருக்கும் வர வேண்டும். அது எப்படி கிடைக்கணும் அதுதான் பாட்டுல மேற்கொண்டு தெரிவிக்கிறார். ஊழி தோறு ஊழி ஊழி. இந்த இடத்துல ஊழி என்பது காலத்தை குறிக்கிறது. ஊழிதோறு அப்படின்னா காலந்தோறும், ஊழி ஊழினா காலம் காலம், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், எல்லா காலத்திலும் காலந்தோறும் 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 அடியன் பிரார்த்தித்தேனே ஒரு விஷயம், அது அடியனை சார்ந்த எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அப்படி என்னதான்ப்பா பிரார்த்தித்தார்னா பெருமாளுடைய அடியாருக்கு அடியாருக்கு அடியாராக இருத்தல். இப்ப அந்த பெருமாள் எப்படிப்பட்டவருங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்ப வாய்க்க தமியேற்கு ஊழிதோறு ஊழி ஊழி, அடியனுக்கு வாய்க்க வேண்டும்னு கேட்டேன், அது எல்லோருக்கும் கிடைக்கணும், எல்லா காலத்திலையும் கிடைக்கணும். அது என்னன்னா பெருமாள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எப்படிப்பட்டவர்னா மா காயாம் பூக்குள் மேனி நான்கு தோள் பொன் ஆழிக்கை என் அம்மான். பெருமாளுக்கு இப்ப நாலு இலக்கணங்கள் சொல்கிறார் நம்மாழ்வார்.
அவருடைய திருமேனி அழகையும் மென்மையும் பார்த்தா மா காயாம் பூ கொள் மேனி. இந்த இடத்துல மானா அழகியன்னு அர்த்தம். காயாம் பூ அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த காயாம் காயாமலர் நிறவா என்று பெரியாழ்வாரும் பாடியிருக்கிறார். இந்த காயாம்பூ என்ற புஷ்பம் கிட்டத்தட்ட கருநீல வண்ணத்துல பெருமாளுடைய வண்ணத்திலேயே இருக்குமா. இன்னைக்கு நமக்கு புரியிறாப்புல சொல்லணும்னா இந்த டிசம்பர் பூ மார்கழி பூன்னு சொல்றா பாருங்க, அதுக்காக இதுவும் அதுவும் ஒண்ணும் இல்லை. ஏன்னா இந்த டிசம்பர் பூல வாசனை இருக்காது. ஆனா அந்த டிசம்பர் பூ வண்ணத்திலேயே நல்ல வாசனையோடு மென்மையோடு ஒரு பூ இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் காயாம்பூ என்று இது பெரியோர்கள் சொல்ல அடியன் கேட்ட விஷயம். கமெண்ட்ஸ்ல வேற யாராவது நிறைய சொல்லுவாங்க, அதை அதுலயும் பாத்துக்கலாம், விட்டுருங்க. அதனால மா காயாம்பூ, அந்த மான்னா இந்த இடத்துல அழகிய பேரழகு மிக்க காயாம்பூ. ஒரு காயாம்பூ எப்படி இருக்குமோ, கொள் என்றால் அது போன்ற வண்ணம் கொண்ட, மேனினா திருமேனியை கொண்டவன். அப்ப பெருமாளுடைய திருமேனி, அந்த கருநீல வண்ண திருமேனியை சேவிச்சா மா காயாம்பூ கொள் மேனி, ஒரு அழகான காயாம்பூ, கருநீல வண்ண காயாம்பூ போல அவனுடைய திருமேனி இருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த காயாம்பூல திடீர்னு கற்பக மரம் அப்படியே பல கிளைகளாக பனைத்து பிரிந்து விரிந்து வளர்ந்தால் எப்படி இருக்கும், அது போல நான்கு தோள்கள் அவர் திருமேனியில இருக்கு பாருங்க, அதுதான் நான்கு தோள். நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார் அந்த நான்கு தோள். அவருடைய நான்கு தோளும் எப்படி இருக்கான், அப்படியே கற்பக மரம் பல கிளைகளாக பிரிவது போல. அப்ப பேஸ்ல பார்த்தா தண்டு இல்ல, காயாம்பூ போல திருமேனி. அந்த காயாம்பூ போல திருமேனியிலேந்து கற்பக மர கிளைகள் பிரிவது போல நான்கு தோள், நான்கு தோள்கள் பிரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த நான்கு தோள்கள்ல பார்த்தா அந்த நான்கு தோள்கள் இந்த விரலில் தானே பூர்த்தி அடையும். இப்போ ஒவ்வொரு கையும் தோளிலே தொடங்குகிறது, அப்பர் லிம்புங்கிறது விரலிலே வந்து நிறைவடைகிறது. நிறைவடையக்கூடிய விரல்ல பார்த்தா பொன் ஆழி கை. ஆழி என்பது இங்கே மோதிரத்தை குறிக்கிறது. பொன் ஆழி அப்படின்னா தங்க மோதிரம்னு அர்த்தம். பொன் ஆழி கைனா கை விரலிலே தங்க மோதிரம் அணிஞ்சுட்டு இருக்கார். அந்த தங்க மோதிரத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கான், கற்பக பூ பூத்த மாதிரி இருக்கான். ஏன்னா கற்பக மர கிளை போல தோள்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு தோளும் முடியக்கூடிய இடமாகி அந்த விரல்ல பார்த்தா மோதிரம் அணிஞ்சுட்டு இருக்கார். அந்த ஒரு ஒரு மோதிரத்தையும் பார்க்கும்போது ஆஹா, அழகான ஒரு கற்பக மர கிளை, அந்த கிளையிலே பார்த்தால் பூ பூத்திருக்கிறது, தங்கப்பூ கற்பகப்பூ பூத்திருக்கிறது என்னும்படியான பொன்னாழிக்கை தங்க மோதிரம் அணிந்த விரல்களோடு விளங்குகிறார். இப்படிப்பட்ட அழகால என்ன பண்ணிட்டாராம், என்னை வீழ்த்தி தொண்டனாக்கி அவர் எனக்கு தலைவனானார். என் அம்மான், அம்மான் என்றால் தலைவன் அர்த்தம். இந்த அழகை காட்டி மயக்கி அடியனை அடிமை கொண்ட அம்மான் ஆண்டான் தலைவனாக அந்த பகவான் விளங்குகிறான். அப்போ நாலு விஷயம். ஒன்னு, மா காயாம்பூக்குள் மேனி, காயாம்பூ போல கருநீல வண்ண திருமேனி, அதுல நான்கு தோள், அப்படியே கற்பக மரம் கிளை பிரிவது போல நாலு தோள், பொன்னாழிக்கை, அதுல கற்பக மரம் மலர் மலர்ந்தது போல மோதிரமணிந்த திருவிரல்கள், அதுக்கு மேல என் அம்மான், இந்த அழகை காட்டி என்னை மயக்கின என் தலைவன். இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த பகவானுக்கு நேரடி தொண்டனாக அடியனாக போவதில்லை. மாறாக இந்த அம்மான் தலைவன் இருக்கிறானே, அவனுடைய நீக்கமில்லா அடியார்தம் அடியார் அடியார் அடியார். இப்ப அடியேன் என்ன ஆக போறேன்னா இவனுடைய அடியாருக்கு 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 அடியாராக ஆகப் போகிறேன். எப்படிப்பட்ட அடியார்னா நீக்கமில்லா அடியார். நீக்கம்னா நீங்குதல், பகவானை பிரிதல். நீக்கம் இல்லான்னா ஒரு நொடி கூட பகவானை நீங்காத விட்டு பிரியாத அடியார்கள் இருக்கிறார்களே அவர்களுக்கு தொண்டராகணும். இங்கே லக்ஷ்மணனை குறிப்பிடுகிறாரா நம்மாழ்வார். இந்த பதிகத்துல பாருங்க, மூணு பேரை சொல்லியிருக்கார் நம்மாழ்வார். ஒருவர் சத்ருகணன். சத்ருகணனை கோதில் அடியார் என்று கடந்த பாட்டிலே குறிப்பிட்டார். ஏன்னா பரதன் பக்தன்ட்ட ஈடுபட்டிருக்கான்னா பகவான் கூட நடுவுல வர முடியாது. அந்த அளவுக்கு குற்றமே இல்லாமல் பக்தனுக்கு பக்தனாக இருந்தவன் சத்ருகணன், கோதில் அடியார். அப்புறம் பரதன், அவனை சயமே அடிமை தலை நின்றார். சுயமா பகவான் என்ன விதிக்கிறானோ அப்படியே நான் இருக்கிறேன் என்று ராமனுக்கு மொத்தமாக தோற்று, ராமனுக்கு ஜெயம், நான் அவனுக்கு தோற்று அவன் சொன்னபடி கேட்பேன்னு இருந்தான் இல்லையா, அதனால பரதன் சயமே அடிமை தலை நின்றார். இங்க லக்ஷ்மணன் யாருன்னா நீக்கமில்லா அடியார். ஏன்னா ஒரு நொடி கூட ராமபிரானை விட்டு பிரிய மாட்டான் லக்ஷ்மணன். ஒருவேளை பிரிந்து ஒரு இடத்துக்கு போறான்னா அது ராமனுடைய கட்டளையால் செல்வானை ஒழிய மற்றபடி ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி நீக்கமில்லாமல் அடிமை செய்தவன் லக்ஷ்மணன். ஒரு நொடி எங்கேயாவது லக்ஷ்மணன் ராமனை பிரிஞ்சு தன்னுடைய சொந்த காரியத்தை பார்க்க போனான்னு உண்டா? ஏன்னா இதை உபன்யாசம் பண்ணா உடனே யாராவது ஒருத்தர் போன் பண்ணி, சார் இந்த சுக்ரீவனை எச்சரிப்பதற்காக ராமனை பிரிந்து லக்ஷ்மணன் போயிட்டு வந்து போயிட்டு வந்தானேன்னா அது ராம கைங்கரியத்துக்கு தானே போனான். அவன் தன் சொந்த காரியம்னு எங்கேயாவது ராமனை விட்டு போனானா? போகல. அதுதான் நீக்கமில்லா அடியார். அப்போ ராமனை விட்டு நீங்காத இளைய பெருமாள் லக்ஷ்மணனை போலே எம்பெருமானை எப்போதும் விட்டு பிரியாத நீங்காத அந்த அடியார்கள் இருக்கிறார்களே அவர்களுடைய அடியார் அடியார் அடியார். மறுபடியும் அந்த மூணு படி இறக்கினார். ஏன்னா போன பாட்டுலயும் அந்த மூணு படி, ஆனா அது தனக்கு மட்டும் கேட்டுட்டார். இப்போ தன்னை சார்ந்தவர் எல்லாருக்கும் கேட்க போறார். அதான் அந்த அடியார்த்தம். அந்த லக்ஷ்மணனை போன்ற அடியார்களுடைய அடியார் ஒரு படி கீழே, அடியார் அடியார் ரெண்டு படி கீழே, அடியார் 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 மூணு படி கீழே, அப்படிப்பட்ட அடியார்கள் இருக்கிறார்களே அந்த அடியார்கள் எம் கோக்கள். கோ அப்படின்னா தலைவர்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அடியார்கள் தான் என்னன்னு இல்ல. இந்த பாட்டுல ஆழ்வாருக்கு என்ன ஆசை? தன்னை சார்ந்தவர் எல்லோருக்கும் அது கிடைக்கணும். அதனால என் கோக்கள்னு சொல்லாம எம் கோக்கள். அப்ப நாமெல்லாம் யாரு? நம்மாழ்வாருடைய தாசர்கள் தானே. நம்மையும் அப்படியே சேர்த்து விட்டார். நம்ம Kavasam Konnect நேயர்கள், சங்கரா டிவி நேயர்கள் எல்லாரும் வாங்கோ. எம் நம்மள சேர்த்து சொல்றார். எம் நம்ம அத்தனை பேருக்கும் கோக்கள், அந்த அடியாருக்கு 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 அடியாராக இருக்கிறார்களே அவர்கள் தான் எம் கோக்கள். வாங்கோ, நம்ம அத்தனை பேருக்கும் அவர்கள் தான் தலைவர்கள். நாமெல்லாம் என்ன பண்ண போறோம்னா அவர்க்கே, இந்த அவர்க்கு இல்ல அவர்க்கே, நமக்கு கோக்கள் தலைவர்கள்னு அந்த பாகவதர்கள் அடியாருக்கு அடியார்கள் இருக்கா பாருங்க, அவர்க்கே, அவளுக்கு மட்டுமே நாம கைங்கரியம் பண்ண போறோம்னு அர்த்தம். இந்த ஏ அப்படின்னா அது மட்டுமே, ஒன்லின்னு அர்த்தம்.
ஏன் ஒன்லி சொல்லணும்னா பகவானை விட்டுடுங்க, ஏன்னா பகவானுக்கும் கொஞ்சம் கைங்கரியம் அடியாருக்கும் கொஞ்சம் கைங்கரியம் வேண்டாம், அவருக்கே அந்த அடியாருக்கே கைங்கரியம் பண்ணுவோம். இங்கே நம்பிள்ளை வீட்டுல ரொம்ப அழகா உதாரணம் சொல்றார். இருக்கரையர் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அடிக்கடி ஆச்சாரியர்கள் சொல்வார்களாம். குறிப்பாக ராமானுஜருடைய சிஷ்யர் வடுக நம்பி என்பவர், அவர் சொல்வாராம், இந்த முதலியாண்டான் கூரத்தாழ்வான்லாம் இருக்காளே அவர்கள்லாம் இரு கரையர்கள், அடியன் மட்டும் ஒரு கரையனாக இருக்கிறேன் பாராம். இரு கரையர்னா என்ன, ஒரு கரையர்னா என்னன்னா, ஒரு சின்ன உதாரணம். ஒருத்தர் ஒரு ஆத்துல சிக்கின்ட்டார், நடு ஆற்றிலே பெரிய சுழல், அதுல வெள்ளத்துல மாட்டின்னு இருக்கார். ஒண்ணு இந்த கரைக்கு போகணும், இல்ல அந்த கரைக்கு போகணும், ஏதாவது ஒரு கரையை நோக்கி நீந்தினா அவர் தப்பிச்சுடலாம். ஆனா இந்த கரைக்கும் கொஞ்சம் நீந்துறேன் அந்த கரைக்கும் கொஞ்சம் நீந்தறேன்னு நீந்தினா கடைசி வரைக்கும் அவரால் கரையே சேர முடியாது இல்லையா? அது போல இப்போ முதலியாண்டான் கூரத்தாழ்வான்லாம் எப்படின்னா, பெருமாள்னு ஒரு கரை இருக்கார், சம்சாரத்துல இருந்து காப்பாத்துறேங்கிறார். ராமானுஜர் ஆச்சாரியன்னு இன்னொரு கரை, அவரும் காப்பாத்துறேங்கிறார். திடீர்னு கூரத்தாழ்வான் பெருமாளையும் துதி பண்ணுவாராம். அதுக்காக அவரை குறைச்சு சொல்றோம்னு அர்த்தம் இல்ல, இது வடுக நம்பியின் பெருமைக்காக உடனே கூரத்தாழ்வானை குறைச்சு சொல் அப்படி இல்லை, இது இருக்கரையர்னு இருக்கு இந்த ஸ்டேட்மெண்ட். கூரத்தாழ்வான் என்ன பண்ணுவாராம், இந்த கரை பெருமாள் அவரையும் கொஞ்சம் துதி பண்ணுவாராம், இந்த கரை ஆச்சாரியன் ராமானுஜர் அவரையும் துதிப்பாராம். ஆனா வடுக நம்பி சொல்றார், நமக்கு அந்த பிரச்சனையே வேண்டாம், நமக்கு தெரிஞ்ச ஒரே கரை ராமானுஜர், அங்க போய் ஒதுங்கிடுவோம். ஒதுங்கிறது ஒதுங்குறோம், டைரக்டா ஒரு திசை நோக்கி ஒரு கரையை நோக்கி போனோம்னா நிச்சயம் நாம கரை சேர்ந்து விடலாம் அல்லவா? அதனாலதான் இந்த பக்கம் பெருமாள், இந்த பக்கம் அடியார்கள், அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் வேண்டாம். அந்த அடியார் எம் கோக்கள் அவர்க்கே அப்படின்னா அவருக்கு மட்டுமே அர்த்தம். அந்த அடியார்களுக்கு மட்டுமே குடிகளாய் செல்லும். அவளுக்கு நம்ம கைங்கரியம் பண்ண போறோம், அவருக்கே பண்ண போறோம். எப்படின்னா குடிகளாய், குடி அப்படின்னா கூட்டம், பரம்பரைன்னு அர்த்தம். நம்ம சொல்றோம் இல்லையா, இவர் இந்த குடியில வந்தவர், இந்த குடியில் பிறந்தவர்னு சொல்றோம் இல்லையா. ஆண்டாளை அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததி ஆய்ங்கிறோம். அப்ப அந்த குடி என்பது ஒரு கூட்டத்தை குறிக்கிறது. குடிகளாய்னா நாங்கள் கூட்டம் கூட்டமாக, பரம்பரை பரம்பரையாக, வழி வழியாக. பெரியாழ்வார் பெருமாளுக்கு சொன்னார், எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கின்னு பண்ணார் இல்லையா. நாங்க அடியார்களுக்கு குடிகளா இது போல பரம்பரை பரம்பரை பரம்பரையாக அத்தனை பேரும் கூட்டம் கூட்டமாக. அப்ப இந்த உபன்யாசம் கேட்கிற நாம மட்டும் இல்ல, நமக்கு வரக்கூடிய அடுத்தடுத்த சந்ததிகள் உட்பட குடிகளாய் நம்ம குடிகள் குடும்பங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து செல்லும் அப்படின்னா வாழ்க்கையை செலுத்துவது, வாழ்க்கையை கடத்துவதுன்னு அர்த்தம். எப்படி நாம வாழ்க்கையை கடத்த போறோம்? செல்லும் எப்படி செல்ல போகிறதுன்னா அடியார்களுக்கே கைங்கரியம் பண்ணி கைங்கரியம் பண்ணி செல்லும் நம்முடைய வாழ்நாள்கள் செல்கிறது. ஆகையினால அவர்க்கே குடிகளாய் செல்லும், குடிகுடியாக கூட்டம் கூட்டமாக அடியார்களுக்கே கைங்கரியம் பண்ணி போகக்கூடிய அந்த வாழ்வு, கைங்கரியம் பண்ணி வாழக்கூடிய அந்த வாழ்வு அது இருக்கிறதே, அதிலே நல்ல கோட்பாடுன்னார். இந்த இடத்துல கோட்பாடு அப்படின்னா நம்பிள்ளை ஈட்டுல உறுதிப்பாடுன்னு விளக்குறார். நல்ல கோட்பாடுனா திடமான உறுதி. என்ன திடமான உறுதினா, நாங்கள் எப்போதும் அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணிக்கொண்டே வாழ வேண்டும் என்கிற செல்லும், அப்படி வாழ்வதாகிய நல்ல கோட்பாடே. திடமான உறுதி என்பது பாட்டின் முதல் வார்த்தையோட சேர்த்துக்கோங்க. வாய்க்க தமியேற்கு, அடியேனுக்கு வாய்க்க வேண்டும். இப்ப இந்த தனி ஒருவன் நான் ஒருத்தன் சொன்னேனே, எனக்கு என்ன வாய்க்கணும்னா என் ஒருவனுக்குன்னு இல்லாமல் என்னோடு சார்ந்திருக்கும் குடிகளுக்கும் சேர்த்து அத்தனை பேரும் கோக்கள், எங்கள் அடியார்களையே எங்களுக்கு தலைவர்களாக கொண்டு அவர்க்கே குடிகளாய் செல்லும், பரம்பரை பரம்பரையா அடியார்களுக்கு மட்டுமே கைங்கரியம் செய்வதாகிய, செல்லும் அப்படின்னா கைங்கரியம் செய்வதான நல்ல கோட்பாடே. அந்த திடமான உறுதி, நல்லன்னா இங்க திடமானன்னு அர்த்தம், கோட்பாடுனா உறுதிப்பாடுன்னு அர்த்தம். நல்ல கோட்பாடே, அந்த திடமான உறுதி, அடியாருக்கே கைங்கரியம் பண்ணுவோம் என்ற அந்த மனப்பக்குவம் எங்கள் அத்தனை பேருக்கும் ஏற்பட வேண்டும் என்று நம்ம அத்தனை பேருக்கு சேர்த்து பாகவத கைங்கரியம் கிடைக்க வேண்டும், அதுவே வாழ்வின் லட்சியம்னு சொல்லி பதிகத்தை நிறைவு செய்கிறார் நம்மாழ்வார். அப்போ வாய்க்க தமியேற்கு ஊழிதோறு ஊழி ஊழி மா காயாம் பூக்கொள் மேனி நான்கு தோள் பொன்னாழிக்கை என்ன அம்மான் நீக்கமில்லா அடியார்த்தம் அடியார் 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 எம் கோக்கள் அவர்க்கே குடிகளாய் செல்லும் நல்ல கோட்பாடே. அப்போ அடியன் பிரார்த்தித்தேன், அடியனுக்கு மட்டும் கிடைக்க வேண்டும்னு இல்ல, எல்லோருக்கும் கிடைக்கணும், அடியனை சார்ந்தோருக்கெல்லாம் இது கிடைக்கணும். எப்படிப்பட்ட பாக்கியம்னா எல்லா காலங்களிலும் காயாம்பூ போல் மேனியும் கற்பக மர கிளைகள் போல் நான்கு தோள்களும் அதிலே பூத்த கற்பகமூ போல் பூ போன்ற திரு விரல்கள், மோதிரமணிந்த திரு விரல்களும் கொண்ட என் தலைவனாகிய பகவான் இருக்கானே, அவனை விட்டு பிரியாத நீக்கமில்லா அடியார்கள் லக்ஷ்மணனை போன்றோர், அவருடைய அடியவருக்கு அடியவருக்கு அடியவர்னு மூணு படிக்கு கீழே அடியார்கள் இருக்கிறார்களே, அந்த அடியார்கள் தான் எங்களுக்கு கோக்களாக தலைவர்களாக இருப்பார்கள். நாங்க அத்தனை பேரும் பரம்பரை பரம்பரையாக அந்த அடியார்களுக்கு மட்டுமே கைங்கரியம் பண்ணி வாழக்கூடிய அந்த நல்ல கோட்பாடு என்ற திடமான உறுதி அது எங்கள் அத்தனை பேருக்கும் வாய்க்க வேண்டும்னு இந்த பாசுரத்தில் ஆழ்வார் பிரார்த்திக்கிறார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். கல்பே கல்பேனு கல்பம் பிரதித மததசி புஷ்பஜித் தேககாந்தேஹே ஹிருத்ய ஸ்ரீ சக்கரபாணேஹே சதுரமரதரு ஸ்ரீபுஜஸ்யேஷிதுர்மே தியக்தா சம்ஸ்லேஷ தாசாஸ்ரித பதயுகளி தாசதாசா மமேஷாஹ தேஷாம் ஏவாஸ்து தாசஸ்வ குலம் அனுமதம் சேஷதை காக்கினோ மே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். For eons and eons and eons together may I be blessed with the boon of having the servants of the servants of the servants of the eternal servants of the bloomist flower hued four-handed golden ring wearing Lord as our masters for all of our clan என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் ரொம்ப மங்களகரமான பாசுரம். ஏதாவது கல்யாணத்துல யாரையாவது வாழ்த்தணும், நல்ல குடும்பம் குழந்தைகளோடு ஒருவர் நன்கு வாழ வேண்டும் என்றால் இந்த பாசுரத்தை சொல்லித்தான் வாழ்த்துவார்கள். அதுதான் நெடுமார்க்கடிமை பதிகத்தின் பதினொன்னாவது நிறைவு பாசுரம், பலஸ்ருதி பாசுரம், ரொம்ப மங்களகரமான பாசுரம். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
வாய்க்கதமியேற்கு ஊழிதோறூழி ஊழி மாகாயா பூக்கொள் மேனி நான்கு தோள் பொன்னாழிக்கை என் அம்மான் நீக்கமில்லா அடியார்த்தம் அடியார் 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 எங்கோக்கள் அவர்க்கே குடிகளாய் செல்லும் நல்ல கோட்பாடே.